கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைய ஜெப நேரத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு தேவனின் நாமங்கள். அதில் ஒரு தலைப்பு யாவே சபயோத், அதாவது சேனைகளின் கர்த்தர், the Lord of host. தேவனை இழிவுபடுத்தவும் அவருடைய நாமத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தவும் சாத்தானாகிய எதிரி மிகவும் கடினமாக உழைக்கிறான். சாத்தானின் முழு நோக்கமும் தேவனின் பரிசுத்த பெயரை களங்கப்படுத்துவதாகும். யாவே சபயோத் என்றால் சேனைகளின் கர்த்தர் என்று அர்த்தம். சேனைகள் என்பது தேவதூதர்கள், இஸ்ரவேலின் சேனை, இஸ்ரவேல் ஜனங்கள், நட்சத்திரங்கள் போன்றவைகளை குறிப்பதாகும். சேனைகளின் கர்த்தர் என்கிற தேவனின் நாமம் வேதத்தில் இருநூற்றி எழுபது முறை வரும் வல்லமை வாய்ந்த தேவனின் ஒரு நாமமாகும். இந்த நாமம் பிரபஞ்சத்தின் அனைத்து சேனைகளின் மீதும் நமது கர்த்தரின் பிரபஞ்ச இறையாண்மையை, அதாவது தேவனின் வல்லமையையும் அதிகாரத்தையும் குறிக்கிறது. இந்த பெயர் வேதத்தில் முதன் முதலில் தோன்றும் இடத்திற்கு நாம் செல்வோம். ஆச்சரியம் என்னவென்றால், இந்த நாமம் ஒரு யுத்தத்தின் மத்தியில் வந்தது அல்ல. ஆனால் அது ஒன்று Samuel இல் ஒரு ஆதரவற்ற குழந்தை இல்லாத பெண்ணின் அங்கலாப்பின் அழுகையில் மத்தியில் வந்ததாகும். ஒன்று Samuel ஒன்றாம் அதிகாரம் வசனம் பதினொன்று. சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமியை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். அன்னாள் திருமணம் செய்திருந்த நபருக்கு ஏற்கனவே மற்றொரு மனைவியும் இருந்தாள். அன்னாளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்ததால் தனக்கென ஒரு மகன் இருந்தால் தனக்கு ஒரு சந்ததி உண்டாகும் என்றும் அவளுக்கென்று ஒரு அடையாளம் கிடைக்கும் என்பதாலும் அவள் தேவனிடம் முழுமையாக திரும்பினாள். அவள் உடல் ரீதியாக வெறுமையாய் இருந்தாலும் ஆவிக்குரிய ரீதியில் முழுமையாக இருந்தாள். ஆகவே அன்னாளுக்கு உண்மையாய் உதவி செய்யக்கூடியவரும் அவளுடைய கடைசி அடைக்கலமாக இருந்த தேவனிடம் முறையிட்டாள். தன் வயிற்றில் இருந்து குழந்தையை கொண்டு வர தன்னால் எதுவும் செய்ய முடியாது என்பதை அன்னாள் உணர்ந்திருந்தாள். ஒன்றும் இல்லாமையில் இருந்து எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவனின் வல்லமையை அவள் ஒப்புக்கொண்டதில் தேவனை குறித்த இந்த நாமம் அவளுடைய இருதயத்திலிருந்து வந்தது. சேனைகளின் கர்த்தர் என்பது மிகவும் வல்லமை வாய்ந்த அதிகாரமுள்ள, அதாவது இறையாண்மையுள்ள தேவன் என்பதை குறிப்பதாகும். தேவன் அன்னாளை குறித்து மகிழ்ச்சி அடைந்தார். அவர் அவளுக்கு Samuel என்ற மகனை கொடுத்தார். Samuel தனது ஜெப வாழ்க்கைக்கு புகழ் பெற்றார். சங்கீதம் தொன்னூற்றி ஒன்பது வசனம் ஆறு சொல்கிறது, அவர் ஒரு நசரேயனாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு பிரதான ஆசாரியர், தீர்க்கதரிசி, ராஜாக்களை அபிஷேகிப்பவர், இஸ்ரவேலின் தலைவர் மற்றும் நியாயாதிபதி என்று இஸ்ரவேலின் வரலாற்றில் பல மகுடங்களை அணிந்திருந்தார். நாற்பது ஆண்டுகள் இஸ்ரவேலை வழிநடத்த தேவன் அவரை பயன்படுத்தினார். சங்கீதம் முப்பத்தி நான்கு வசனம் பத்தொன்பது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். துன்பங்கள் துன்மார்க்கிற்கு மட்டும் வரவில்லை, அது நீதிமான்களுக்கும் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கும் வந்தது. பிரச்சனைகளின் நோக்கம் நம்மை தேவனிடம் நெருங்கி வர செய்வதாகும். நாம் மனம் விட்டு அவரை நோக்கி கூப்பிடவும் அவர் பிரசன்னத்தில் வசிப்பவராகவும் அவருடைய வல்லமையில் நம்மை மறைத்துக் கொள்ளவும் வேண்டும். யாவே சபயோத் நம்மை துன்பங்கள் அனைத்திலிருந்தும் விடுவிப்பார். பிரதிபலிப்புக்கான புள்ளிகள். இன்று நாம் ஜெபிக்கும் போது உங்கள் வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் உள்ள கோலியாத்களை பட்டியலிடுங்கள். உங்களுடைய பெரிய போராட்டங்கள் மற்றும் சவால்கள் தேவனுக்கு முன்பாக அவற்றை வெறித்து வைத்து அவருடைய தலையீட்டிற்காக மன்றாடுங்கள். மேலும் வேதத்தில் ஏசாயா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் வசனம் நான்கும் ஐந்தும் சொல்கிறது, சிங்கத்தைப் போல கர்த்தர் இஸ்ரவேலை ரட்சித்தார் என்று. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் வசனம் ஆறு சொல்கிறது, ராஜா மீட்பர் சேனைகளின் கர்த்தர் என்று. ஏசாயா நாற்பத்தி ஏழு வசனம் நான்கு சொல்கிறது, சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்று சொல்கிறது. மல்கியா மூன்றாம் அதிகாரம் பத்தும் பனிரெண்டும் கடவுளிடம் திரும்புவதற்கான அழைப்பாக நாம் பார்க்கிறோம். ரெண்டு Samuel ஐந்து வசனம் பத்து, சேனைகளின் கர்த்தர் தாவீதுடன் இருந்தார் என்று சொல்கிறது. சேனைகளின் கர்த்தராகிய யாவே சபையோத்தால் ஆசீர்வாதமாய் இருங்கள். சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து அனைத்து துன்பங்களில் இருந்தும் விடுவிப்பாராக. ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஒரு அற்புதமான வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த வேலையில் கூட ஆண்டவரே, நாங்கள் சேனைகளின் கர்த்தர் என்கிற உம்முடைய அற்புதமான நாமத்தை குறித்து நாங்கள் தியானித்தோம். நீர் எந்த அளவுக்கு வல்லமையுள்ளவர், அதிகாரம் உள்ளவர், எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா அதிகாரமும் வல்லமையும் உங்கள் ஒருவருக்கே உள்ளது என்பதை இதில் நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து எல்லாவற்றையும் உருவாக்கும் சக்தி உங்களுக்கு மட்டும்தான் உள்ளது என்பதை நினைத்து உம்மிடத்தில் வந்ததையும் நாங்கள் வசனத்தில் பார்க்கிறோம். அவருடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து ஆசீர்வதித்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இன்றும் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையின் வல்லமை முழுவதும் உங்களுடைய கையில் மட்டும்தான் இருக்குது இருக்கிறது என்பதை உணர்ந்து நாங்கள் இனி முதற்கொண்டு உமக்கு பிரியமாய் உம்முடைய வல்லமைக்கு கீழ்ப்படிந்த ஒருவர்களாய் இருப்பதற்கு நீங்க உதவி செய்யுங்க. எங்களுடைய வாழ்க்கையின் சேனைகளின் கர்த்தராய் நீங்கள் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேலைக்காக கூட நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.